அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தியான அனுபவத்தை நாம் எங்கேருந்து பெறுறோம் அப்படின்றத எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு ஒரு ஏழு நிலைகள் இருக்குது. இந்த ஏழு நிலைகளில் நம்மளுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் என்னுடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். ஒரு நாள் தியானம் முடிச்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான அனுபவத்துக்குள்ளே நான் ஆட்படுறேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஆக்சுவலாக ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுடைய ஹையர் செல்ஃப் ஆக்டிவேஷன் கோர்ஸில் ஜாயின் பண்ணினவங்க பார்ட்டிசிபேட் பண்ண ஜூம் மீட்டிங்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பார்ட் தான். ஸோ அவங்க கேட்ட கொஸ்டின் ஆன்சர் செஷன் நான் ஷேர் பண்ணல. இந்த கண்டென்ட் எல்லாருக்கும் தேவைப்படும் அப்படின்றதால இங்கே வீடியோவை ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பன்னிரெண்டு விதமான ஸ்பிரிச்சுவல் கோர்சஸை நாம் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த கோர்சஸோட டீட்டெயில் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி வரைக்கும் வார வாரம் நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த ஜூம் செஷன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்களுக்கு இதில் விருப்பமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை பிங் பண்ணிக்கலாம். இது பே அண்ட் அட்டன் செஷன் தான். Thank you. So இன்றைக்கி செஷனில் நம்ம எப்படி அந்த தியானத்தில் பெறக்கூடிய அனுபவத்தை வந்து வகைப்படுத்துறது, எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்கள், இந்த ப்ராசஸ் எப்படி உள்ளே நடக்குது, ஒரு ஒரு விஷயத்தையும் நாம் எப்படி கடந்து வரோம் அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனுடைய அடிப்படையில் உங்களுடைய தியான அனுபவங்களை வந்து நோட் பண்ண ஆரம்பிங்க. நோட் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எப்படி அது கிடைக்குதுன்றது தெரியும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் இதில் ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணும்போது ஓகே, இப்படி தான் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் டைரி வந்து நோட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு தியானம் செய்கிறீங்க, எந்த தியானமாக வேணால் இருக்கட்டும், அது குண்டலினி மெடிடேஷனாக இருக்கட்டும், இல்லை ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனாக இருக்கட்டும், இல்லை நான் சொல்லிக் கொடுத்த ஏதாவது பாயிண்ட்ஸில் மெடிடேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு எனர்ஜி மெடிடேஷன், ஒரு ஹீலிங் மெடிடேஷன், ஸோ எதுவாக வேணால் இருக்கட்டும். ஒரு தியானம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தியானத்தில் குறைந்தது ஒரு ஏழு லெவல் அனுபவங்களை நாம் பெறுறோம். ஏழு நிலைகள்லேருந்து அனுபவங்களை பெறுறோம். ஸோ ஒவ்வொருத்தரினுடைய நிலை பொறுத்து அந்த விஷயம் ஒர்க் ஆகுது. இதில் முதல் நிலை அப்படின்றது வந்து நம்மளுடைய புத்தி அல்லது அறிவிலிருந்து நாம் புரிஞ்சுக்கிறது. அப்போது இப்போ நான் தியானம் செய்கிறேன், இந்த தியானம் செஞ்சால் எனக்கு என்ன அனுபவம் கிடைக்கும் அப்படின்றது வந்து நீங்கள் முன்னாடியே தீர்மானம் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆன்செஸ்டர் ஹீலிங் பண்ணுறதுக்கான ஒரு மெடிடேஷன் நம்ம ஆன்லைன் செஷனில் வந்து கண்டக்ட் பண்ணோம். அப்போது ஆன்செஸ்டர் ஹீலிங்னா என்னன்னு தெரியும். அந்த ஹீலிங்கில் வந்து என்ன நடக்கும் அப்படின்றத வந்து நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுதான் உங்களுக்கு நீங்கள் பெறக்கூடிய அனுபவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தியானத்தினுடைய அனுபவத்தை முன்னாடியே தீர்மானிச்சுட்டு அந்த அனுபவத்தை நாம் பெற்றோம் அப்படின்னா நம்ம புத்தி அந்த இடத்துல வேலை செய்யுது, அந்த விஷயத்தை புரிஞ்சுக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது முதல் நிலை. அப்போ நீங்கள் ஒரு தியானத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னா, ஓகே, இந்த தியானத்தில் என்ன நடக்க போகுதுன்றது வந்து எனக்கு முன்னாடியே தெரியும். ஸோ அந்த விஷயத்தை தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி தியானம் செய்கிறேன். அந்த விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணனா இல்லையா, அச்சீவ் பண்ணது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு, ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இது முதல் நிலை, அறிவு சார்ந்த நிலை. ரெண்டாவது புரிதல். நாம் தியானத்தின் போது நம்மளுடைய விழிப்புணர்வு அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில், இல்லை விழிப்புணர்வு செயல்படும் போது தியானத்தில் என்ன நிகழ்ந்தது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போது உங்களை மூச்சு காற்றை கவனிக்க சொல்கிறாங்க, இல்லை சாட்சி பாவத்திலிருந்து தியானம் செய்ய சொல்கிறாங்க, உங்கள் மைண்டில் என்ன நடக்குதுன்றதை அப்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, இல்லை பிரீத் இன் பிரீத் அவுட் எப்படி போகுதுன்றதை அப்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, அல்லது த்ராட்டக் மெடிடேஷன் சொல்லப்படக்கூடிய ஒரு பொருளின் மீது கவனத்தை குவிக்கக்கூடிய ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த பயிற்சியில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது என்ன நிகழ்ந்தது, அல்லது ஒரு பொருள் மீது கவனம் குவிக்கும் போது எனக்கு என்ன அனுபவம் கிடைத்தது அப்படின்னு நம்மளுடைய விழிப்புணர்வின் மூலம் நான் இந்த விஷயத்தை உணர்ந்தேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது ரெண்டாவது நிலை. ஸோ அறிவு அப்படின்றது வந்து நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சு வச்ச ஒரு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த விஷயத்தை எப்படி அனுபவிக்கிறீங்கன்றத புரிஞ்சுக்கிறீங்க. புரிதல் அப்படின்றது வந்து என்ன நடக்கும்ன்றது தெரியாது, பட் எனக்குள்ள இந்த மூச்சு காற்றை கவனிக்கும் போதோ இல்லை சாட்சி பாவமாக இருந்து என் மைண்டில் என்னென்ன எண்ணங்கள் வருதுன்னு கவனிக்கும் போது எனக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்றது வந்து நாம புரிஞ்சுப்போம். இது இரண்டாவது விஷயம். அப்போ இன்றைய தியானத்துல எனக்கு புரிதலிருந்து விஷயங்கள் கிடைச்சதா, இல்லை நான் முன்னாடியே தீர்மானம் பண்ணி வச்சிருந்த என்னுடைய அறிவிலிருந்து விஷயங்கள் கிடைச்சதா அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கோங்க. மூன்றாவது மூன்றாவது வந்து நம்ம எனர்ஜி மெடிடேஷன். எனர்ஜி மெடிடேஷன் அப்படின்னா நாம ஒரு நம்மளை விட உயர்நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதரோ ஒரு குருவோ அல்லது ஒரு கடவுளோ இவங்களோடு நம்மளுடைய உணர்ச்சி ரீதியாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஃபீலை நாம எனர்ஜி மெடிடேஷன் அப்படின்னு சொல்றோம். இந்த எனர்ஜி மெடிடேஷன்ல என்ன நடக்கும் அப்படின்னா, பெரும்பாலும் நாம் யாரை மெடிடேட் யாரை நினச்சி மெடிடேட் பண்ணுறோமோ அந்த நபரை நம்ம பக்கத்தில் அவங்களும் நம்மளோட உட்கார்ந்து மெடிடேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த நபர் நம்மளுடைய மனக்காட்சியில் தோன்றியிருப்பாங்க, இல்லை அந்த நபர்கிட்ட இருந்து வெளிச்சம் ஏதோ ஒன்று நம்ம மேலே விழுந்த மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கும். அந்த நபரினுடைய பெயரையோ அல்லது அந்த நபரினுடைய புகைப்படத்தையோ நாம் தியானம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமோ இல்லை தியானம் செய்யறதுக்கு முன்னாடியோ அடிக்கடி நம்மளுடைய கண்களில் பார்க்குற மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்ந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான அனுபவங்களை பெறுறது எல்லாம் எனர்ஜி லெவல் கனெக்ஷன் அப்படின்னு நாம சொல்றோம். உங்களுடைய தியானத்துல இந்த மாதிரி எனர்ஜி லெவல் கனெக்ஷன் கிடைச்சது அப்படின்னா அதை நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். எஸ், எனக்கு நான் இந்த குருவை நினைத்து இன்னைக்கு தியானம் செய்தேன், அவங்களுடைய பிரசன்ஸை ஃபீல் பண்ண முடிஞ்சது, அவங்க என்னுடைய தலையை டச் பண்ண மாதிரி ஃபீல் பண்ண, அவங்க என்னுடைய ஹார்ட்டை டச் பண்ண மாதிரி ஃபீல் பண்ண, அவங்க என்னுடைய முதுகை டச் பண்ண மாதிரி ஃபீல் பண்ண, எனக்கு எதிரில் அமர்ந்து தியானம் செய்த மாதிரி ஃபீல் பண்ண, ஓகே அவங்களுக்குள்ள நான் போயிட்டேன், அந்த மாதிரி ஒரு ஃபீல்ல நான் தியானம் செஞ்சேன். இதெல்லாம் எனர்ஜி கனெக்ஷன்ஸ்னால ஏற்படக்கூடிய தியான அனுபவங்கள்.
ஸோ உங்களுடைய தியானத்தில் இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைக்குதா அப்படின்றத வந்து பாருங்கள். இந்த எனர்ஜி கனெக்ஷன்றது முழுக்க முழுக்க நம்மளுடைய உணர்ச்சி சார்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ எனர்ஜி கனெக்ஷனில் நாம் மெடிடேட் பண்ணினதுக்கு அப்புறம் நமக்கு அழுகையோ அல்லது சந்தோஷமோ அல்லது எதிர்பாராத விதத்தில் ஒரு பரவச நிலைக்கான அனுபவம் அல்லது அந்த உணர்ச்சியோ நாம் வந்து பெறுவோம். இது எல்லாமே தற்காலிகமானது. ஒரு சில நிமிடங்களில் மாறிடலாம் அல்லது ஒன்று ரெண்டு நாட்களில் மாறிடலாம். ஸோ எனர்ஜி கனெக்ஷன் மெடிடேஷனுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத யூடியூப்பில் நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரியான தியானம்ன்றது வந்து வெரி பிகினர்ஸ்க்கு அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்கு, அவங்களுடைய மெடிடேஷன் ப்ராசஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவுமே தவிர பெரிய அளவுக்கு தன்னிலை மாற்றத்தை உருவாக்காது. ஓகே, உங்களுக்கு எனர்ஜி மெடிடேஷன் ஒர்க் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருங்க. பட் அது ஃபைனல் இல்லைன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நாலாவது விஷயம் முக்கியமானது, உணர்வு நிலைக்கு வாரீங்க. உணர்ச்சிகள் எல்லாம் கடந்ததுக்கப்புறம் வெறும் ஒரு பிளாங்கான ஒரு ஸ்டேட் இருக்குது. ஓகே, எதுவுமே தெரியல, கண்களை மூடி அமர்ந்திருக்கிற அமைதியாக மட்டும்தான் இருக்குது, என்ன நடக்குதுன்றது தெரியல. அப்போது உங்களுடைய விழிப்புணர்வு என்ன நடக்குது அப்படின்றத வந்து அப்சர்வ் பண்ண உதவணும். அப்படி உதவலை அப்படின்னா நமக்கு இந்த மெடிடேஷன் வந்து ரொம்ப பிளாங்காக இருக்கும், வெறுமையாக இருக்கும், போரிங்காக இருக்கும். அப்போது நம்மளுடைய உணர்வு நிலையில் என்ன நடக்குது? ஸோ எனர்ஜி கனெக்ஷன் இல்லை, நான் கண்களை மூடி அமர்ந்தேன் அப்படின்னா ஒரு மாதிரி வெறுமையாக இருக்கிறேன், பிளாங்காக இருக்கிறேன், என்ன நடக்குதுன்னு தெரியல, ஃபார்ட்டி மினிட்ஸ் உட்காந்துருக்கிறேன், பட் என்ன நிகழ்ந்ததுன்னு தெரியல. சில நேரங்களில் டைம் வேகமாக போகிற மாதிரி இருக்குது, சில நேரங்களில் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். மிஞ்சி போனால் அமைதியாக இருந்ததுன்னு வேணால் நம்ம சொல்லலாம். அப்போது இந்த அமைதியாக இருக்கக்கூடிய விஷயம்ன்றது வந்து எப்போவும் அமைதியாக மட்டுமே இருக்கிறது இல்லை. அந்த அமைதிக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கான இன்னர் கைடன்ஸ், ஓகே, ஸோ சூட்சம நிலையில் மாஸ்டர்ஸ் கனெக்ட் ஆகி கைட் பண்ணுறது எல்லாமே இந்த உணர்வு நிலையில தான் நமக்கு கிடைக்கும். அப்போது வெறும் அமைதி அப்படின்றத தாண்டி உள்ளுக்குள்ளே என்ன நிகழுது அப்படின்றத அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த கான்ஷியஸ்னஸ் கண்டிப்பாக நமக்கு இங்கே இருக்கணும். இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு மாதிரி ஃபீலிங்காக ஒரு மாதிரி போரிங்காக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த உணர்வு நிலை தாண்டினதுக்கப்புறம் நம்மளுடைய அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு நிறத்தை மனதில் உணர ஆரம்பிப்போம். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ அந்த நிலையில நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. ஸோ நிறம் அப்படின்றது என்ன ஆகும் அப்படின்னா, நாம் இந்த உணர்வு நிலையை தாண்டி உள்ளுக்குள்ளே பயணிக்கும் போது, கண்களை மூடி அமரும் போது நமக்கு வெறுமையோ அமைதியோ ஃபீல் ஆகாது. ஏதோ ஒரு நிறத்தினுடைய சாயல் உணர்வு ரீதியாக கிடைக்கும். இது ஐந்தாவது நிலை. ஓகே, இந்த ப்ராசஸ் வந்து இந்த ஸ்டெப்ல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அறிவு நிலை, தென் புரிதலினுடைய நிலை, மூன்றாவது எனர்ஜி கனெக்ஷன், நான்காவது உணர்வு நிலை, ஐந்தாவது இந்த நிறத்தினுடைய அனுபவத்தை பெறுறது. இந்த நிறம் அப்படின்றது அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நிறத்தினுடைய அனுபவத்தை நீங்க ஈஸியாக செக் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஆக்னால நீங்கள் மெடிடேட் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருந்திருக்கலாம். ஒன்று, ஒரு எல்லோ கலரில் ஒரு லைட் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ஒரு மாதிரி எல்லோ இஷாக தெரிஞ்சது. நான் கண்களை மூடி இருக்கிறேன், பட் எனக்கு அந்த நெற்றி பொட்டு பகுதியில் எல்லோ இஷாக ஒரு ஃபீல் இருந்தது அப்படின்றத வந்து சொல்வீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நாம் நிறத்தினுடைய புரிதல் அப்படின்னு கொடுக்குறோம். அப்போது ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை நீங்கள் பெறும்போது, ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு வரும்போது உள்ளுக்குள்ள ஒரு நிறத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றத வச்சுக்கோங்க. இந்த நிறத்திலிருந்து அடுத்த நிலை அப்படின்றது வந்து எங்கே போகும் அப்படின்னா வெளிச்சம் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் அப்படின்னா லைட் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த நிறம் என்னவாகும் அப்படின்னா, நீங்கள் எந்த நிறத்தை பார்த்தாலும் சரி, அந்த நிறத்தோடு வெள்ளை நிறம் சேர்ந்து ஒரு மாதிரியான ஒரு வெளிச்சமான ஒரு விஷயத்தை வந்து உணர்வீங்க. அது எதை குறிக்குது அப்படின்னா, நீங்க இப்போ உதாரணத்துக்கு ரெட் கலர் பாக்குறீங்க, இல்ல ப்ளூ கலரே பாக்குறீங்க உங்களுடைய ஆக்னா பொட்டில் அப்படின்னா, நீங்க தொடர்ந்து தியானிக்க தியானிக்க இந்த ப்ளூ கலர் ஷேட் அப்படின்றது ஒரு மாதிரி ஒயிட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி மாறி இருக்கும், அல்லது ஒரு லைட் ப்ளூ கலர் மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இது அந்த குறிப்பிட்ட விஷயத்தினுடைய ஆறாவது நிலை. ஸோ இந்த விஷயத்தை தான் நான் I think twenty டுவெண்ட்டியோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயோ பார்டோன்னு சொல்லி ஒரு அனுபவம் வந்து போட்டிருப்பேன். அப்போ சோலோட ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா, ஒரு மாதிரி ஆஷ் கலரில் எனக்கு ஃபீல் ஆச்சு, சாம்பல் நிறத்தில் ஒரு ஃபீல் வந்து கிடைச்சிது. அப்போ சாம்பல் நிறத்தில் கிடைக்குது அப்படின்னா இந்த அறிவு நிலை தாண்டி, புரிதல் நிலை தாண்டி, எமோஷனல் கனெக்ஷனை தாண்டி, உணர்வு நிலை தாண்டி ஒரு நிறத்தை நான் உணர்றேன். அப்போ ஐந்தாவது நிலையிலிருந்து அனுபவத்தை பெறுறேன். அப்போ என்னுடைய ஆன்மாவினுடைய அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த ஐந்தாவது நிலையிலிருந்து அந்த அனுபவத்தை பெற முடியுது. ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ஸோ அதை பார்க்கலன்னா போய் பார்த்துக்கோங்க. அண்ட் ஏழாவது ஸ்டேஜ் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட விஷயம், உதாரணத்துக்கு இந்த சோல் சென்ஸ் பண்ண என்னோட அந்த விஷயம், ஓகே, ஸோ ஃபர்தராக என்ன ஆயிருக்கும்னா, ஒரு மாதிரி அந்த ஆஷ் கலர் மேலே ஒரு ஒயிட்டிஷான ஒரு ஷேடு உளுந்து அந்த சாம்பல் நிறம் ஒரு மாதிரி ஒரு வெண்மையான ஒரு நிறமாக மாறி எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வந்து கிடைச்சிருக்கலாம். இது ஆறாவது நிலை. ஏழாவது நிலையில என்ன இருக்கும்னா, எஸ் இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தது அப்படின்ற ஒரு கருத்து மட்டும் இருக்கும். திரும்ப அந்த விஷயத்தை அனுபவிக்கணும்னோ, திரும்ப அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னோ, திரும்ப அந்த விஷயத்தோட ஒரு எமோஷனல் கனெக்ஷன் வச்சுக்கணும்னோ, திரும்ப அந்த விஷயத்தை உணரணும்னோ, அதனுடைய நிறத்தையோ அல்லது அந்த வெளிச்சமான அந்த ஒயிட் கலர் ஷேடையோ திரும்ப ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. வெறும் கருத்து மட்டும் இருக்கும். அந்த கருத்தும் நமக்கு எப்பவும் ஃபீல் ஆகாது. எப்போவாவது ஏதாவது ஒரு நிலையில யாருக்காவது விளக்கம் கொடுத்தாலோ இல்லை ஏதாவது ஒரு ஞாபகப்படுத்தும் போது மட்டும்தான் எஸ் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை நாம தாண்டி வர்றதுக்கு இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஒன்ஸ் நீங்க அந்த அனுபவத்தை முழுமையா அனுபவிச்சு அதுல ஒரு கருத்தை மட்டும்தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா திரும்ப அந்த விஷயம் உங்களுடைய தியான அனுபவத்துல வராது. நீங்க அந்த இடத்தை கடந்து அடுத்த நிலைக்கு போயிட்டீங்க. ஸோ உங்களுடைய தியானத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது மோஸ்ட்லி இங்கே பெரும்பாலானோர் வந்து எங்கே இருப்பீங்க அப்படின்னா இந்த எனர்ஜி கனெக்ஷன் பண்ணிக்கக்கூடிய நிலையில் இருப்பீங்க.
அப்போது எனர்ஜி கனெக்ஷனுக்கு அடுத்தது அந்த உணர்வு நிலை. இப்போ அந்த உணர்வு நிலையில் என்ன மாதிரியான அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்றத என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். சிலருக்கு வந்து சில நிறங்கள் வந்து தெரிஞ்சிருக்கலாம், சிலர் அந்த வெளிச்சம் வந்து ஃபீல் பண்ணியிருக்கலாம். அந்த கருத்தையும் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட விஷயம் சார்ந்த அனுபவங்களை நீங்கள் கடந்து போயிருப்பீங்க. இந்த தியான அனுபவத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா அப்படின்றத குறிப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய தியானம் எந்த நிலையில நிகழ்ந்துட்டு இருக்குது, எனர்ஜி கனெக்ஷன் கிரியேட் பண்ணுறேன்னா, இல்லை நான் இந்த விஷயத்தை முதல்ல புரிஞ்சு வச்சுட்டு இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி தியானம் செஞ்சுட்ருக்கேனா, இல்லை ஏதாவது ஒரு நிறம் மாதிரியான விஷயத்தை வந்து ஃபீல் பண்ணுறேன்னா, உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். அதுக்கப்புறம் நான் என்னுடைய அனுபவத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த அனுபவம் எனக்கு கிடைத்தது அப்படின்றது வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஃப்டர் மெடிடேஷன். ஸோ எனக்கு இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குது, ஒரு ஒரு விஷயமும் எந்தெந்த நிலையிலிருந்து உணர்த்தப்படுது அப்படின்றத வந்து பாருங்கள். என்னோட நேரடி தொடர்பில் இருப்பவர்கள் நினைவுகளும் பதிவுகளும் நீக்கப்பட்டது. நேரடி தொடர்பில் அப்படின்னா டெய்லி என்னோட வாட்ஸ்அப் சேட்டில் சேட் பண்ணுறவங்க, டெய்லி அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறவங்க, இவங்க தொடர்பான மெமரிஸ் அண்ட் அவங்க என் மைண்டில் க்ரியேட் பண்ண இம்ப்ரெஷன். உதாரணத்துக்கு எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஒருத்தங்க மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அந்த விஷயம் என்னோட மெடிடேஷன் போது ஓகே இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற அந்த தாட் என்னுடைய மைண்ட்லேருந்து ரிமூவ் பண்ணப்படுது. மனிதர்களை அவரவர் போக்கில் விட்டுவிடும்படி அறிவுறுத்தப்பட்டது. அதாவது இப்போ என்னோட யாரெல்லாம் இந்த ஜேர்னியில் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்களோ, யாரெல்லாம் இப்போ இந்த செஷன்லாம் அட்டன் பண்ணுறாங்களோ, ஸோ இவங்களெல்லாம் இழுத்து கட்டி கொண்டு போகணுன்ற அவசியம் இல்லை. அவங்களுடைய போக்கில் அவங்களுடைய ஃப்ளோவில் அவங்க போகட்டும் அப்படின்றது வந்து கிடைக்குது. அப்போ அந்த உணர்வு நிலையில் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த உணர்வு நிலையில் நாம் அமைதியை ஃபீல் பண்ணுறோம்ல, நீங்கள் அங்கே கொஞ்சம் கான்ஷியஸாக என்ன நடக்குது அப்படின்றத ஃபீல் பண்ணுங்க. அந்த அமைதிக்குள்ளே போயிட்டு சில விஷயங்களை நீங்கள் இனிஷியேட் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் தியானத்துக்குள்ளே போனால் அமைதியில் போகிறேன். அப்போ அந்த அமைதிக்குள்ளே போயிட்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னா அங்கே சில வேலைகளை நாம் உருவாக்கலாம். என்னென்ன மாதிரியான வேலைகள் அப்படின்றது சொல்கிறேன். மாஸ்டரோட ஒரு இணைப்பை ஏற்படுத்துறது, இல்லை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தோட ஒரு இணைப்பை ஏற்படுத்துறது. இந்த வேலைகளை நீங்கள் உள்ள செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த அமைதின்றது ஸ்டாப் ஆகி அங்கே உள்ளுக்குள்ள விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் சென்ஸ் பண்ணலாம். அப்போ அப்படி செய்யும்போது எனக்கு சென்ஸ் ஆன ஒரு விஷயம்தான், இங்கே இருக்கிறவங்கள அவங்களோட ஃப்ளோவில் வந்து விட்டுடலாம். ஸோ மனிதர்களை வழிநடத்தும் எண்ணம் எனக்குள் இருப்பதை உணர்ந்தேன். களைப்படைய செய்யும் செயல்தான் என்றாலும் உடலில் இருக்கும் வரை மனம் சுயத்தை முன்னிலைப்படுத்த இந்த வழிகாட்டுதல் கொடுக்கும் செயலில் ஈடுபட வலியுறுத்தப்படுகிறது. அதாவது இது ஒரு செல்ஃப் ரியலைசேஷன். அதாவது எனக்கு வந்து மற்றவங்களை வந்து கைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. பட் இப்படி கைட் பண்ண ஆரம்பித்தோன்னா மென்டலி ஃபிசிக்கலி நாம் ரொம்ப டயர்ட் ஆகுறோம் அப்படின்றதும் எனக்கு சென்ஸ் ஆகுது. ஆனால் இந்த ஃபிசிக்கல் பாடியில் நான் இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸ்க்கு ஒரு பர்பஸ் இருக்கும் அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி கைடன்ஸ் கொடுக்கறது தான் அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் இங்கே எனக்கு சென்ஸ் ஆகுது. இந்த ரியலைசேஷன்ஸ் எல்லாமே உணர்வு நிலையில் கிடைக்கும். மாஸ்டரோடு ஏற்படக்கூடிய சூட்சம இணைப்புகள், மாஸ்டரினுடைய சூட்சம வழிகாட்டுதல்கள் எல்லாமே உணர்வு நிலையில் கிடைக்கும். எனர்ஜி கனெக்ஷனை வச்சுட்டு நம்ம மாஸ்டரோட இணைப்பில் ஏற்படுத்தும் போது வெறும் எமோஷ்னல் ஃபீலோட ஸ்டாப் ஆகிடுறோம். மாஸ்டர் உள்ளுக்குள்ளே கனெக்ட் ஆகி நமக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதோ, இல்லை மாஸ்டர் நமக்குள்ள ஒரு வேலை செய்யும் போதோ, இப்போ அந்த முதல் விஷயம் வந்து இந்த வேலை நான் பண்ணலை, எனக்குள்ளே இருக்கிறவங்களோட மெமரிஸை வந்து நான் ரிமூவ் பண்ணல, அப்போ என்னோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு மாஸ்டர் எனக்கு அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த உணர்வு நிலையில் கிடைக்கும். நீங்கள் வந்து பிளாங்காக இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஸ்டேட்டில் நீங்கள் சில வேலைகளை இனிஷியேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த அனுபவங்கள் எல்லாம் தியானத்தின் போது பெற முடியும். ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், உணர்வு நிலையில் வந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், யாரோடும் எவ்வித பிணைப்பும் இல்லாமல் சற்று விலகி இருந்தே அவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவும்படி வலியுறுத்தப்பட்டேன். அப்போது யாரோடவும் எந்த அட்டாச்மெண்ட்டும் நான் வச்சுக்க கூடாது. ஓகே, இவங்க க்ளோஸ், இவங்க வந்து நமக்கு அதிகம் தெரியாது அப்படின்ற மாதிரியோ, இல்லை இவங்க ரொம்ப நாள் இருக்காங்க, இல்லை இவங்க இப்போதான் வந்தாங்க அப்படின்ற மாதிரியோ, இல்லை சிலரோடு வந்து ஒரு பர்சனல் கனெக்ட் வந்து இருக்கும், அவங்களோட இன்னர் கண்டிஷனே வந்து நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஓகே, இவங்க இந்த அளவுக்கு முன்னேறிட்டாங்க, இவங்களை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது ஈஸி அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லை இவங்க இன்னும் லாஜிக்கல் கொஸ்டின்ஸ் இல்லை ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தான் தேடிட்டு இருக்காங்க, ஸோ இவங்களை நம்ம டீல் பண்ணோம்னா நிறைய விஷயங்கள் இவங்கள்ட்ட பேச வேண்டியது இருக்கும், இல்லை இவங்களுடைய நிலை இன்னும் எமோஷ்னல்லி வேர்ல்டு லெவலில் தான் கனெக்ட் ஆகிருக்காங்க, இவங்களுடைய எமோஷன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் இவங்க ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக கொஸ்டினே கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ ஒவ்வொருத்தரோடையும் எந்தவித அட்டாச்மெண்ட்டையும் நான் ஏற்படுத்திக்க கூடாது. ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயத்த நான் எனக்குள்ளே நான் எங்கே இருக்கிறேனோ அதே நிலையிலிருந்து அவங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள கிடைக்குது. இது எங்கே கிடைக்குது அப்படின்னா உணர்வு நிலையில இருக்கும்போது கிடைக்குது. என்னோடு என் ஆன்மீக பயணத்தில் இருப்பவர்கள் மூலம் என்னுடைய உள்நிலை பாதிப்புக்குள்ளாவதை தவிர்க்க வேண்டும். தேவைப்படின் சிலரை தொடர்பில் இருந்து தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ நீக்கிவிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டேன். ஸோ அகைன் இது என்னோட கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய மாஸ்டர் எனக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அவங்க என்ன ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்று, யாரோடவும் எந்த அட்டாச்மெண்ட்டையும் நான் வச்சுக்கக்கூடாது, வச்சுட்டு அவங்களுடைய விஷயங்களுக்கு நான் ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் க்ரியேட் பண்ணி நான் ஒர்க் பண்ணேன்னா மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி டயர்ட் ஆகிடுவேன். ஓகே, அதுக்கப்புறம் என்னுடைய உள்நிலை பாதிக்கப்படும். இப்போ அவங்களுடைய எமோஷன்ஸ், உங்களுடைய பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கள் என்னோட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, நானும் எல்லாவற்றையும் ரிசீவ் பண்ணிகிட்டே இருக்கிறேன் அப்படின்னா ஒரு எக்ஸ்டென்ட்க்கு மேலே என்னுடைய இன்னர் கண்டிஷன் உங்களுடைய எமோஷன்ஸ்னால பாதிக்கப்பட ஆரம்பிக்குது. சிலருக்கு வந்து நம்ம எவ்வளோ தான் எஃபோர்ட் போட்டாலும் அவங்களுக்கு எந்தவித க்ரோத்தும் இல்லை. ஸோ அவங்களுக்கான டைம் அப்படின்றது வந்து இது இல்லை. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்களை தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ நீக்கிடலாம், இந்த கனெக்ஷனை விட்டு நீக்கிடலாம். அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. என்னுடைய நிலைகள் வந்து உள்ளுக்குள்ளே மாற ஆரம்பிக்குது. அப்படி மாறும்போது சிலருக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டாலும் ஒன்றும் ஒர்க் ஆகலை அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்கள வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். அவங்களுக்கான அவங்கள வழி நடத்துறதுக்கான பர்சன்ஸ் ஃப்யூச்சரில் யாராவது வருவாங்க, இல்லை திரும்ப அவங்க ஏதோ ஒரு பிறவியில் மறுபடியும் நம்மளோட கனெக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அப்போது நீண்ட நாட்களாக ஐந்து வருடம் ஆறு வருடங்கள் தொடர்ந்து ஒருத்தர் முயற்சி பண்ணுறாங்க, நானும் அவங்களுக்கான விஷயங்களை கொடுக்குறேன், பட் எந்த மாற்றமும் இல்லை, ஆரம்பத்தில் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை டிஸ்கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன செய்யுது அப்படின்னா, அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த எமோஷ்னல் பாண்டிங், எனக்கு ஒரு அன்பின் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த எமோஷ்னல் பாண்டிங்கை வந்து கட் பண்ணுது. ஏன் அப்படின்னா, நான் என்னுடைய மாஸ்டர், எனக்குள்ள அந்த உணர்வு நிலையில் என்ன வழிகாட்டக்கூடிய குரு எனக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, அதை நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு தயாராகிறேன். எஸ், ஸோ அன்னைக்கு ஈவினிங் மெடிடேஷன் போது டே டைமில் பகற்பொழுதில் கிளர்ச்சியூட்டும் எண்ணங்கள் எல்லா விதத்திலும் மட்டுப்படுத்தப்படுகிறது. கிளர்ச்சியூட்டும் எண்ணங்கள் அப்படின்னா ஒரு விஷயத்தை நாம் செய்யணும், அனுபவிக்கணும், பார்க்கணும், சுவைக்கணும் அப்படின்ற மாதிரியோ, இல்லை இந்த ஒரு தியானத்தை திரும்ப திரும்ப செய்யணும் அப்படின்றது கூட உள்ளேருந்து வரக்கூடிய கிளர்ச்சி தான். ஸோ இந்த மாதிரி கிளர்ச்சியூட்டக்கூடிய, அதாவது செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கண்ட்ரோல் செய்யப்படுது. ஆல்ரெடி கண்ட்ரோல்டு நான் நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் கூட இன்னும் டீப்பர் லெவலுக்கு கண்ட்ரோல் செய்யப்படுறத சென்ஸ் பண்ணுறேன். ஓகே, என்னுடைய முயற்சி இல்லாமலேயே என் உள்நிலை நிலைநிறுத்தப்பட்டிருப்பதை உணர முடிகிறது. அப்போது நான் ஒரு இன்னர் கண்டிஷனை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா மெடிடேட் பண்ணி அந்த இன்னர் கண்டிஷனை வந்து கிரியேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஒரு காம்னஸ், இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, நான் கண்களை மூடி அமர்ந்தால் காம்னஸ்குள்ளே போகிறேன். ஸோ இதே மாதிரி எனக்கு ஒரு இன்னர் கண்டிஷன் இருக்கும். அந்த இன்னர் கண்டிஷனை நான் வந்து தியானம் செய்தோ இல்லை ஏதாவது ஒரு வெளிப்புறத்திலிருந்தோ இல்லை உள்முகமாகவோ ஒரு எஃபோர்ட் போட்டு கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த என்னுடைய முயற்சி இல்லாமலேயே அந்த உள்நிலையில் என்னால் தொடர்ந்து இருக்க முடியுது அப்படின்றத வந்து நான் சென்ஸ் பண்ணுறேன். ஒரு செயலை செய்ய சக்தி இல்லாமல் அதனை தவிர்ப்பதற்கும், சக்தி உள்ளே பொதிந்த நிலையில் அந்த செயலை பற்றின்றி செய்யாமல் தவிர்ப்பதற்கும் இடையில் உள்ள சூட்சமம் உணரப்பட்டது. அதாவது ஒரு விஷயத்தை வேணான்னு சொல்லி நாம் வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அதுக்கான மென்டல் எனர்ஜி வந்து நமக்கு வந்து இருக்காது. சில நேரங்களில் சிலருக்கு கிளாரிட்டி கொடுக்குறோம், ஃபிசிக்கலாவோ மென்டலாவோ கொடுத்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே அது முடியல அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுறதுக்கும், ஓகே எனக்கு அந்த பவர் இருக்குது, பட் அதை இப்போ நான் கொடுக்க வேண்டியது இல்லை அப்படின்ற அந்த ஒரு உணர்வுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த சூட்சம வித்தியாசத்தை வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, இப்போ நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே, என்னால் அந்த விஷயத்தை செய்ய முடியும், பட் செய்ய வேண்டிய நீட் இப்போ அவங்களுக்கு இல்லை. இவ்வளோ நாள் நம்ம செஞ்சு அதுக்கான எஃபோர்ட் இல்லை, நீங்கள் அதை விட்டுட்டு அடுத்த நிலைக்கு மாறலாம்ன்ற ஒரு இன்னர் கைடன்ஸ் மாஸ்டர் கிட்டே இருந்து எனக்கு உள்முகமாக கிடைக்கிறதால இந்த விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே, ஸோ அவங்கள வந்து நான் எனக்கு எனர்ஜி இல்லாமல் அவாய்ட் பண்ணலை, எனர்ஜி இருக்குது, பட் இப்போ செய்ய வேண்டியது இல்லைன்னு மாஸ்டர் சொன்னதுனால நான் இதை வந்து கடந்து போகிறேன். ஓகே, இது எல்லாமே எனக்கு எங்கே உணர்த்தப்படுது அப்படின்னா உணர்வு நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலம் உணர்த்தப்படுது. அப்போ உணர்வு நிலையில் நாம் வெறும் அமைதியை ஃபீல் பண்ணுறோம், அதுக்கு மேலே சென்ஸ் பண்ண முடியல, பிளாங்காக இருக்குது, டைம் போகிறதே தெரியல, இல்லை டைம் எப்போ முடியும்னு தோணுது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த அமைதிக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா தியானம் செய்கிறதுக்கான ஒரு நிலைக்குள்ளே வர்றீங்க. அந்த இடத்துல நாம் சில செயல்களை வந்து இனிஷியேட் பண்ணணும். அது என்னென்ன மாதிரியான செயல்களை இனிஷியேட் பண்ணால் இந்த மாதிரியான அனுபவங்களை வந்து பெற முடியும் அப்படின்றத வந்து நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்க்கலாம். ஐ மீன் நெக்ஸ்ட் வீக் செஷனில் வந்து பார்க்கலாம்.